அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் டு புதுச்சேரி சாலையில் மொரட்டாண்டி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பாதாள பிரத்தியங்கரா காளியம்மன் ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் மொரட்டாண்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயம் பாண்டிச்சேரியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் திண்டிவனத்திலிருந்து 34 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமாக 72 அடி உயரம் கொண்ட தேவி பிரத்தியங்கரா சிலை உலகின் மிக உயரமான சிலையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பிரத்தியங்கிரா தேவி தோன்றியதற்கான வரலாற்றை பற்றியும் இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இரண்யகசிபு என்பவன் ஒரு அரக்கன்ங்க. அரக்கர்கள் கூட்டத்துக்கே தலைவனாக இருந்திருக்கான். இரண்யகசிபு விஷ்ணு பகவானை தன்னுடைய எதிரியாக நினைத்தான். அதனால் அவனுக்கு விஷ்ணுவின் நாமத்தை யார் சொன்னாலும் பிடிக்காதாங்க. விஷ்ணுவின் ஓம் நமோ நாராயண நமக நாமத்திற்கு பதிலாக ஓம் நமோ இரண்யாய நமக என்று தன்னுடைய நாமத்தை தான் நாட்டு மக்கள் சொல்ல வேண்டுமாங்க. மீறினால் மரண தண்டனை விதிக்கப்படுமாங்க. இப்படி இருக்க இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதன் தீவிர விஷ்ணு பக்தனாக இருந்திருக்கான். இவன் எப்பொழுதும் விஷ்ணுவின் நாமத்தை மட்டும்தான் சொல்லிக்கொண்டே இருப்பானாங்க. இரண்யகசிபு பலமுறை எச்சரித்தும் பிரகலாதன் கேட்காமல் விஷ்ணுவின் நாமத்தை தான் சொல்லிக்கொண்டு இருந்திருக்கான். தன்னுடைய நாமத்தை அவன் சொல்ல மறுத்துவிட்டான் என்பதால் மிகுந்த கோபம் கொண்ட இரண்யகசிபு பிரகலாதனை கொல்ல முடிவு செய்திருக்காங்க. அப்போது கோபம் கொண்ட விஷ்ணு பகவான் நரசிம்மர் அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செய்து பிரகலாதனை காப்பாற்றியிருக்காருங்க. இரண்யகசிபுவை அழித்த பின்பும் நரசிம்மரின் உக்கிரம் தணியவில்லைங்களாங்க. இதனால் அண்ட சராசரங்களும் அதிர்ந்து போயிருக்குங்க. இதனால் பூமிக்கும் உலக உயிர்களுக்கும் ஆபத்து ஏற்படும் என்பதால் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று உலகை காப்பாற்றும்படி வேண்டியிருக்காங்க. சிவபெருமானும் அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி நரசிம்மரை சாந்திப்படுத்த சரப பறவை அவதாரம் எடுத்திருக்காருங்க. இந்த அவதாரத்திற்கு சரபேஸ்வரர் என்றும் பெயர் இருக்குங்க. சரபேஸ்வரர் நரசிம்மரை சாந்திப்படுத்த அவரிடம் சண்டையிட்டிருக்காருங்க. நரசிம்மரால் சரபேஸ்வரரை சமாளிக்க முடியவில்லை. இதனால் நரசிம்மர் கண்ட பேருண்டம் என்ற சக்தி வாய்ந்த பறவையை படைத்திருக்காருங்க. கண்ட பேருண்டம் பறவை சரப பறவைக்கு எதிரியாகும். இதனால் சரபேஸ்வரரால் நரசிம்மரை சமாளிக்க முடியாமல் மிகுந்த கோபம் கொண்டு சரபேஸ்வரர் தன் நெற்றி கண்ணிலிருந்து பிரத்யங்கரா காளியை படைத்திருக்காருங்க.
இந்த பிரத்தியங்கிரா காளியம்மன் 1000 சிங்க முகங்களும் 3000 கண்களும் 2000 கைகளும் கொண்டு விஸ்வரூப அவதாரம் எடுத்து இந்த கண்ட பேருண்டம் பறவையை அழித்திருக்காங்க. இதன் பிறகு சரபேஸ்வரர் நரசிம்மரை தோற்கடித்து நரசிம்மரும் கோபம் தணிந்து சாந்தி அடைந்திருக்காருங்க. சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய பிரத்தியங்கிரா காளியம்மனுக்கு நரசிம்மி, அதர்வ பத்திரகாளி, காலகண்டி, பைரவ மகிஷினி என்ற பல பெயர்கள் இருக்குங்க. இந்த பிரத்தியங்கிரா தேவி அம்மனுக்கு சிவபெருமானை போல நெற்றிக்கண்ணும் இருக்குங்க. இந்த பிரத்தியங்கிரா காளியின் மந்திரத்தை அங்கிரஸ், பிரத்யங்கிரஸ் என்ற இரு ரிஷிகள் சேர்ந்து உருவாகியிருக்காங்க. இதனால் இவர்களின் பெயரையே சேர்த்து இந்த அம்மனுக்கு பிரத்தியங்கரா என பெயர் வந்திருக்குங்க. வேறு எந்த பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குங்க. இங்கு பிரத்தியங்கிரா தேவி அம்மன் பாதாளத்தில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வராங்க. இதனால் இந்த அம்மனை பாதாள பிரத்தியங்கிரா தேவி என அழைக்கப்படுதுங்க. இந்த கோவிலுடைய விமானம் பார்த்தீங்கன்னா மகாமேரு வடிவில் உள்ளதுங்க. இது போன்று வேறு எந்த காளி கோவிலும் நம்ம பார்க்க முடியாது. இது இந்த கோவிலுடைய தனி சிறப்பாக இருக்குங்க. இந்த ஆலயத்திற்குள் வரும் ஆண்கள் சட்டை, பனியன், டிஷர்ட் போன்ற எந்த ஒரு மேலாடையும் அணிந்து வரக்கூடாதுங்க. இதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுதுங்க. இந்த பிரத்தியங்கிரா தேவி 1000 சிங்க முகங்களும் 3000 கண்களும் 2000 கைகளும் கொண்டவங்களா இருக்காங்க. இந்த 3000 கண்களும் நம் உடம்பில் படும்பொழுது வஜ்ராயுத சக்தி என்ற மிகப்பெரிய சக்தி நம் உடம்பில் பாயுமாங்க. அப்படி இந்த வஜ்ராயுத சக்தி நம் உடம்பில் படும்பொழுது பில்லி, சூனியம், ஏவல் போன்ற செய்வினை பாதிப்புகள், துஷ்ட சக்திகள் போன்ற அனைத்தும் விலகிவிடுமாங்க.
அம்மனை சிறப்பாக நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் அஷ்டதிக்கு பாலகர்கள் இந்திரன், அக்னிதேவன், யமதருமன், வருண பகவான், நிருதி பகவான், வாயு பகவான், குபேரன், ஈசனன் ஆகிய 8 பேருக்கும் இந்த ஆலயத்தில் தனி சன்னதி வந்து இருக்குங்க. வேறு எந்த ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா இவர்களை உருவ அமைப்பில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் உருவ அமைப்பு இருக்குங்க. ஆனால் எல்லா கோவிலுமே பார்த்தீங்கன்னா சாத்தி இருக்குது. அதனால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியல. இவர்கள் 8 பேரும் 8 திசைக்கும் அதிபதியானவர்கள் என்றும் இவர்களை 8 திசையும் ஆட்சி செய்பவர்கள் என்றும் அழைக்கப்படுதுங்க. இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த தன்வந்திரி பகவானை நாம் வணங்கும்போது தீராத நோயும் குணமாகி விடுமாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொல்லைக்காது சித்தர். இவரை மொரட்டாண்டி சித்தர் என்றும் அழைக்கப்படுதுங்க. இவர் இந்த ஆலயத்தில் பல காலம் தங்கி தவம் இருந்திருக்காருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் நடாதூர் நம்பி சர்க்குருநாதர். இவரை சரப சித்தர் என்றும் அன்போடு அழைக்கப்படுதுங்க. இவர் இந்த ஆலயத்தில் தங்கி தவம் இருந்து பிறகு இந்த ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைந்திருக்காருங்க. இவர் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து இவருக்கு திருவுருவ சிலை வைத்து வழிபட்டு வராங்க. இந்த அம்மனுக்கு ராகு கால பூஜை பார்த்தீங்கன்னா மிக சிறப்புங்க. திருமணம் ஆகாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜையில் மஞ்சள் அபிஷேகம் செய்தால் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் ராகுகால பூஜையில் அம்மனுக்கு தயிர் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பு நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா விசேஷ பூஜை வழிபாடுகள் நடக்குங்க. அதிலும் அமாவாசையில் நடக்கும் நிகும்பலா யாகம் பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்புங்க. சுமார் 1000 கிலோ காய்ந்த மிளகாயை யாக குண்டத்தில் போட்டு யாகம் நடத்துவாங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாயோடைய நெடி கொஞ்சம் கூட வராதுங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி வேலையில் நடக்கும் யாகம் பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்புங்க. இந்த யாகம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய நடக்குங்க. இந்த யாகத்தில் தேவர்களும் முனிவர்களும் மகான்களும் சித்தர்களும் சூட்சம ரூபத்தில் வந்து கலந்து கொள்வார்கள் என்பது ஐதீகமாக இருக்குங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகா பிரத்தியங்கிரா தேவியை நாம் தொடர்ந்து வழிபடும்போது பில்லி சூனியம் போன்ற செய்வினை பாதிப்புகள் விலகும், கடன் பிரச்சனை தீரும், முன்னோர்கள் செய்த பாவம் விலகும், எதிரிகள் தொல்லை அகலும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மனம் தெளிவு பெறுங்க. இந்த வீடியோவில் பிரத்தியங்கிரா தேவி பற்றிய முழு வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.